எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். நாம் எப்பொழுது வீழ்வோம், எப்பொழுது அழிவோம், எப்பொழுது இந்த வீட்டில் மரணம் வரும், எப்போ அந்த வீட்டில் துக்கம் வரும், எப்போ அந்த பிள்ளைகள் தவறான வழியில் போவாங்க, எப்போ அவனுடைய வியாபாரம் அழிந்து போகும், எப்போவும் ஆக்சிடெண்ட் ஆகும்னு சொல்லி ஒரு கூட்டம் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் நம்மை வாழ வைக்க கர்த்தர் எடுக்கிற எந்த முயற்சியையும் அவர் கைவிடுகிறது இல்லை. ஹல்லேலூயா. மனுஷங்க பல இதுவும் பேசலாம், ஆனால் கர்த்தர் உங்களுக்குன்னு வச்சிருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை, அந்த முயற்சியை அவர் கைவிடுகிறது இல்லை. நீங்கள் சொல்லுங்கள் காலை வேளையில், அப்பா மனுஷங்களுடைய முயற்சி வேண்டாம்ப்பா, நீங்கள் எங்களுக்கு என்னென்ன ஆயத்தம் வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் கொடுங்க ஏசப்பா, நீங்கள் எங்களை கைவிடவே மாட்டீங்கப்பா. எல்லோரும் எங்களை கைவிட்டாங்க, சூழலெல்லாம் எங்களை கைவிட்டுட்டு நம்புறவங்களாம் கைவிட்டுட்டாங்க. ஹல்லேலூயா. அவரே நம்மை நீதிமான்களாக இருக்கிறார் பாருங்க, நீதிமான்களாய் ஆக்கியிருக்கிறார். நமக்காக வேண்டுதல் செய்கிறவர் அவரே. ஆகையால் ஆயிரம் ஆயிரமான அழிவின் சக்திகள் இருக்கிற இந்த உலகத்தில் அவருடைய கிருபையை யாராலும் அழிக்க முடியாது. ஹல்லேலூயா. காலைதோறும் அவருடைய கிருபை புதியது பாருங்கள். புது கிருபையை கேளுங்க தேவனுடைய பிள்ளைகளே, கைகளை உயர்த்துங்க. ஹல்லேலூயா. ஆயிரம் ஆயிரமான அழிவின் சக்தியில் இருக்கிறதுப்பா இந்த உலகத்தில். ஆனால் என் குடும்பத்தை ஆமென் கிருபை வச்சுருக்கீங்கப்பா, கிருபை யாராலும் அழிக்க முடியாது. கரங்களை உயர்த்துங்க. காலைதோறும் உடைய கிருபை புதியதுப்பா, உங்கள் இரக்கங்களுக்கு முடிவே இல்லை என்று சொல்லுங்கள். கைகளை உயர்த்துங்க. ஐயோ குளிருது, ஐயோ எனக்கு எழும்ப முடியலன்னு சொல்லாதங்க. உங்களுக்கு ஆசீர்வாதம் வேணும்னு சொன்னால் நீங்கள் செபிக்கணும் தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் செபிக்கணும் பாருங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கணவனுக்கு பசினா கணவன் தான் சாப்பிடணும், மனைவிக்கு பசினா மனைவி தான் சாப்பிடணும் பாருங்கள். நாட்களில் பாருங்கள், தண்ணி ஜெபம் பண்ண கர்த்தர் உங்களை ரொம்ப அழைக்கிறார். சோதனைக்கு உட்படாதபடி நீ விழித்திருந்து ஜெபிக்கக்கூடாதா கேட்குறார் பாருங்கள். அவருடைய கிருபை புதியது பாருங்கள். புது கிருபையை கேளுங்க, புது ஆசீர்வாதத்தை கேளுங்க. இந்த காலை வேளை எழுமிச்ச இறக்கங்கள் முடியவே இல்லைப்பா. மற்ற நம்பி நம்பி ஏமாந்துட்டேன்ப்பா. இந்த காலை வேளை உங்கள் முகத்தை பார்க்குறப்பா, உங்கள் முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்கள் முகத்தை பார்க்கணுமே ஏசையா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரக்கங்களுக்கு முடிவே இல்லை பாருங்க. அவருடைய கிருபை புதியது, புது நாளுக்குள்ள புது கிருபை, புது ஆசீர்வாதம், புது வழி திறப்பார் பாருங்க. புது சிலங்களை உண்டாக்கி தருவார். அடைப்பட்ட கதவுகள் திறக்கப்படும் பாருங்க. காலை வேளை எழும்புங்க, ஜெபிங்க. உங்கள் இறக்கங்கள் முடிவே இல்லைப்பா, அந்த இறக்கம் எங்களுக்கு வரட்டும் சொல்லி நீங்கள் கேளுங்க தெய்வ பிள்ளைகளே. அல்லேலூயா. வெற்றி பெறுவது நிச்சயம், நீங்கள் வாழ்ந்திருப்பது நிச்சயம். உங்களை அற்புதம் கர்த்தர் செய்ய அந்த காலை வேளையில் அசைவாடி கொண்டு இருக்கிறார். ஏன்னா காலை தரோட கிருபை புதியதில்லை, அவர் அசைவாடுவார். யார் யாரெல்லாம் பாருங்கள் அவரை நோக்கி கூப்பிடுறோமோ ஹல்லேலூயா. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. எந்த சக்தியும் உங்களை அழிக்க முடியாது. எந்த போட்டி பொறாமையும் உங்களை அழிக்க முடியாது. ஆயிரம் ஆயிரம் சக்தி எழும்பி வரலாம், ஆனால் அவருடைய கிருபை, காலைதோட கிருபை, புது கிருபைகளை எந்த பிசாசு அழிக்க முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. ஹல்லேலூயா. சோர்ந்து போன பிள்ளை உற்சாகப்படுத்துங்கப்பா. ஆயிரம் ஆயிரமான அழிவின் சக்தியிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. உம்முடைய கிருபை கொடுங்கப்பா. ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க ஏசப்பா. யாராலும் அழிக்க முடியாது ஏசப்பா. நீ உயிரோடு இருக்கிறாங்க ஒருவனும் உனக்கு முன்பாக ஏத்து நிற்பேன்னு சொல்லியிருக்கேன்ப்பா. இஸ்ரவேலுக்கு மந்திரம் இல்லை, யாகர் குசல் இல்லைப்பா. காலைதோறும் உடைய கிருபை புதியப்பா, புது கிருபை கொடுங்கப்பா. புது ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தாங்கப்பா, தாங்கப்பா. உடைய இறக்கங்களுக்கு முடிவே இல்லைப்பா, முடிவு இல்லை ஐயா. அவங்க இறக்கங்களுக்கு முடிவே இல்லைப்பா. இந்த முடிவில்லாத அந்த ஆசீர்வாதம் இறக்கத்தை நீ ஒவ்வொரு மேலே இறக்கிருங்கப்பா. வெற்றி பெறட்டும் ஏசப்பா. என்னென்ன காரியத்துக்காக வெற்றி இல்லையேன்னு சொல்லி சோர்ந்து போன பிள்ளைகளுக்கு வெற்றியை கொடுங்கப்பா. ஹல்லேலூயா. நன்றி. எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்கட்டும். அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் தகப்பனே. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி, நன்றி. அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொரு வீட்டில் அக்கினியாக கர்த்தரின் தோட்டத்தில் காலை ஜெபத்தில் இருக்க பிள்ளைகளுடைய வீடுகளில் ரத்தத்தை தள்ளி நான் தெளிக்கிற இந்த நாளில் பிறந்த நாள் அல்ல திருமண நாள் கொண்டாடுற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக டேடி, ஆசீர்வதிப்பீராக. சந்தோஷமாய் கொண்டாடணும் ஏசப்பா. வாழ்ந்து சுகித்திருப்பார்களாக ஏசப்பா. உடைய வல்லமை இறங்கட்டும். புதிய கிருபைகளை கொடுங்கப்பா, புது ஆசீர்வாதத்தை கொடுங்க, புது வழி திறந்து கொடுங்க. நன்மைகளின் நாயகன் நன்மைகளை செய்வீராக ராஜா. பரிசுத்தம் பரிசுத்தம் என்று எழுதுவீராக. ஹல்லேலூயா. உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்திருப்பார்களாக. வீட்டில் சமாதானம் பெருக்கெடுத்து ஓடட்டும். தேவ நதி, பரலோக நதி வீட்டுக்குள்ளே பாயட்டும். திறக்காத கதவுகள் திறக்கப்படட்டும் ஏசப்பா. கணவன் மேலே, மனைவி மேலே, பிள்ளைகள் மேலே ஜெபாவி ஊற்றுங்கப்பா. ஜெபிக்க வைங்க. குடும்பங்களை ரட்சிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக ராஜா. இந்த நாள் முழுதும் ராஜா உம்முடைய பிள்ளைகள் போகிற வர்ற இடமெல்லாம் தீங்கு துக்கப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளும். விபத்தின் ஆவியை தொடாதபடி காத்து, அழிவு நாசம் எல்லையில் கேட்கப்படாதபடி காத்துக்கொள்ளும். மந்திரங்கள் தந்திரங்கள் பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சி தொட முடியாதபடி காத்துக்கொள்ளும். கம்பெனியில் பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை எல்லாம் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். அதிசயங்களை காண பண்ணுங்க, அற்புதங்களை காண பண்ணுங்கப்பா. உங்கள் ரத்தத்தில் மூடி மறைத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.